மாணவ கண்மணிகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த பேப்பர் இருக்குல்ல, இது origami பேப்பர். இந்த பேப்பரை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய வடிவங்களால் ஆகின ஒரு உருவத்தை செய்ய போகிறோம். இந்த பேப்பரை வச்சு வடிவங்களை செஞ்சு வடிவங்களால் ஒரு உருவம் செய்ய போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம கையில் இருக்க இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா நல்லா கவனிங்க, இது ஒரு செவ்வக வடிவிலான பேப்பர். இந்த செவ்வக வடிவிலான பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சதுரமான பேப்பராக நீங்கள் என்ன செய்யணும், கட் பண்ணணும். அதற்கு என்ன செய்யறதுன்னு பாரு, நல்லா கவனிங்க. சார் இந்த மூலவாக்கில் இப்படி மடிக்கிறேன், நல்லா பார்த்துக்குங்க. மூலவாக்கில் இப்படி மடக்கிட்டு இப்படி மடக்கிறேன். மடக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பரை திருப்பி மீண்டும் இப்படி மடக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான ஒரு சதுரமான பேப்பர் இப்போ கிடைக்கும். நல்லா பாருங்கள். சார் மடக்கிட்டேனா பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பேப்பர் இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா பேப்பரை நம்ம என்ன செய்யணும், இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். ஓகே, கட் பண்ணும்போது நமக்கு இப்படி ரெண்டு சீட்டு கிடைக்கும். இது ஒரு சதுரமான பேப்பர். செவ்வகமான பேப்பரை ஒரு சதுரமான பேப்பரை எடுத்துட்டோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பரை நமக்கு தேவைப்படும், அதை நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த பேப்பரை ரெண்டாக மடக்கிறோம், ஃபோல்டு பண்ணுறோம். பகுதியாக, நேர் பகுதியாக ரெண்டாக மடக்கிறோம். பாருங்கள், மடக்கிட்டோமா? திருப்பி இதை இன்னொரு பக்கம் உள்பக்கமாக பாருங்கள், ரெண்டாக மடக்கியாச்சு. திருப்பி இதையும் உள்பக்கமாக மடக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த சைடு 1 2 3 4 4 நமக்கு ஸ்ட்ரைட்டான 4 கோடு கிடச்சிருக்கும். 4 பகுதியாக பிரிச்சிருக்கோம். இந்த 4 பகுதியை திருப்பி இந்த உள்வாக்கில் இன்னொரு திருப்பி 4 பகுதியாக பிரிக்கிறோம். இந்த வாக்கில் பாருங்கள், திருப்பி நான் நேராக முதல்ல இப்படி பிரிச்சிருந்தேன், இப்போ திருப்பி இப்படி பிரிக்கிறேன். திருப்பி ஒரு 4 சைடாக பிரிக்கிறேன். பாருங்கள், 4 சைடாக பிரித்தாச்சு.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு சதுரம் இருந்தது, உள்ள 16 சிறிய சதுரங்கள் கிடைச்சிருக்கு. நல்லா பாருங்கள். இதை மடிச்சிட்டேன். இந்த மூலையை நான் அப்படி ஒரு முக்கோணமாக்குறேன். இந்த இதை நம்ம ஒரு முக்கோணமாக மடிக்கிறேன். இந்த இதையும் நான் ஒரு முக்கோணமாக மடிக்கிறேன். இப்போ 4 சைடும் பார்த்தீங்கன்னா 4 முக்கோணம் வந்துருச்சு. திருப்பி இந்த பேப்பரை நான் உள்வாக்கில் மடிக்கிறேன். நல்லா பாருங்கள். திருப்பி இந்த பேப்பரை நான் உள்வாக்கில் மடிக்கிறேன். மீண்டும் நான் இப்படி மடிக்கிறேன். நல்லா பாருங்கள். இப்போ நமக்கு இப்படி கிடச்சிருக்கும். திருப்பி நான் அதை இந்த வாக்கில் மடிக்கிறேன். நல்லா பாருங்கள். இப்படி கிடைச்ச பேப்பரை திருப்பி பேக் சைடில் இப்படி மடக்கி இப்படி மடக்கிறேன். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இப்படி ஒரு சதுரம் கிடைக்கும். இந்த சைடு இப்படி கிடைக்கும். இப்போ இந்த சதுரத்தை எடுத்து நல்லா பாருங்கள், நான் இதுக்குள்ளே ஃபோல்டு பண்ணுறேன். ஃபோல்டு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு முக்கோண வடிவம் கிடைச்சது. அடுத்து நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதில் வேறு கலர் பேப்பர் எடுத்து நம்ம இதுக்கு கொடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த பேப்பரை எடுத்து நான் இதுக்குள்ளே டிசைனாக கொடுக்க போகிறேன். டிசைனை கொடுத்தா நமக்கு ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு உருவம் கிடைக்கும். இந்த உருவத்தை வச்சு இதே மாதிரி ஒரு 6 பீஸ் பார்த்தீங்களா, நமக்கு இப்படி ஒரு உருவம் கிடைச்சிச்சு. இந்த ஒரு முக்கோண வடிவத்திலான, நல்லா பாருங்கள், முக்கோண பட்டகம்னு சொல்லுவாங்க. 3 பக்கம் இருக்குது, 1 2 3 சைடு இருக்குது. அதில் ஒரு சைடு நமக்கு டிசைனோட இருக்குது. இதே மாதிரி நீங்கள் மாணவர்களை இப்போ நீங்கள் பண்ண போகிறீங்க, சாரு சொல்லிக் கொடுத்த மாதிரியே நீங்கள் பண்ண போகிறீங்க. நம்ம அதெல்லாம் சேர்த்து வச்சு நமக்கு ஒரு பென்சில் ஸ்டாண்டு உருவாக்க போகிறோம். எல்லாம் ரெடியா? பென்சில் stand ரெடியாக இருக்குமா?
Ready sir.
ஓகே மாணவர்களே, இதே மாதிரி செய்யுங்க. ரெடிங்க? எல்லாம் பேப்பர் எடுத்துங்க, சார் சொல்லித்தரேன்.